மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் திரு மம்தா பானர்ஜி அவர்கள் மிக முக்கியமான ரகசியமான ரெண்டு பக்க கடிதத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த கடிதம் வெளியவே வந்துடக்கூடாது அப்படின்னு மோடி அரசாங்கம் தலைகீழா நின்னு பார்த்தாங்க. ஆனா கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக வட இந்திய ஊடகத்தில் பெரும்பகுதியானவர்கள் இந்த கடிதத்தை தான் ஒரு விவாத பொருளாக மாற்றி இருக்கிறார்கள். அதை அடிப்படையாக வைத்து மேற்கு வங்கத்தில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடக்க துவங்கி இருக்கிறது. இது மட்டுமில்லாமல் இந்த கடிதத்திற்கு பலம் சேர்ப்பதை போல ராகுல் காந்தி அவர்கள் நாலு பக்க ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறார். அந்த ஆதாரங்களும் அதில் இருக்கக்கூடிய உண்மைகளையும் அதில் நேரடியாக தேர்தல் ஆணையம் எப்படியெல்லாம் நெருக்கடிகள் கொடுத்திருக்கிறது என்பதையும் படித்து பார்க்கும் போது நமக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. ஏன், எதற்காக மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த ரகசிய கடிதத்தை வெளியிட்டார்? ராகுல் காந்தி வெளியிட்ட அந்த நாலு பக்க ஆவணங்கள் என்னென்ன? ஒட்டுமொத்தமாக எஸ் ஐ ஆர் நடக்காமல் முடக்கப்படுவதற்கான எல்லா காரணங்களும் அதில் எப்படி ஒளிந்திருக்கிறது? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் Sathyaraj. மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி ஒரு கடிதத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த கடிதத்தில் இருக்கக்கூடிய சில விஷயத்தை மட்டும் நான் வந்து உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன். அந்த கடிதம் ஏன் அவ்வளவு முக்கியமானது, அந்த கடிதத்தை ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம ஏன் விவாதிக்கணும், நமக்கு இது எப்படி நேரடியான சிக்கலா மாறி இருக்கு அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்கணும். அதாவது அந்த கடிதத்தில் இருக்கக்கூடிய சில பகுதி பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு பகுதி நேர ஆசிரியர், என் வேலையில் தொண்ணூத்தஞ்சு சதவீதத்தை நான் முடித்து விட்டேன். ஆனால் ஆன்லைன் பணிகளை என்னால் நிர்வகிக்க முடியவில்லை. பிடிஓ அலுவலகத்திற்கும் எனது சூப்பர்வைசருக்கும் தகவலை தெரிவித்தாலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நான் ஒருபோதும் அரசியலில் ஈடுபட்டதில்லை. என் குடும்பத்திற்கு எந்த குறையும் இல்லை. என் குடும்பம் நிதி ரீதியாக நிலையானது. நான் வாழ விரும்புகிறேன். ஆனால் இந்த வேலைக்காக அவர்கள் என்னை மிகவும் அவமானப்படுத்தினார்கள். இந்த மனிதாபிமானமற்ற பணிச்சுமை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் மனதளவில் உடைந்து விட்டேன். நான் இறப்பதைத் தவிர வேறு வழி இல்லை. என் மரணத்திற்கு தேர்தல் ஆணையமே காரணம். இதை எழுதி வச்சது யாரு அப்படின்னா தின்கு தர்ஃபார் அப்படிங்கக்கூடிய ஐம்பத்தி ரெண்டு வயசுள்ள ஒரு ஆசிரியர், ஒரு பார்ட் டைம் ஆசிரியர். வெஸ்ட் பெங்கால்ல எஸ்ஐஆர் பணியை செய்ய சொல்லி அவங்கள தொடர்ச்சியாக மிக மோசமான அழுத்தத்தை மேலதிகாரிகள் கொடுத்ததின் வாயிலாக இந்த கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு அவர்கள் அவருடைய வீட்டில் அறையில போய் கதவை சாத்திட்டு தூக்கிட்டு இறந்து போயிட்டாங்க. இதை இறப்பு சூசைடுலாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இது ஒரு இன்ஸ்டிடியூஷனல் மர்டர், ஒரு நிர்வாகம் செய்த கொலை இது. இந்த பாஜக அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி தன்னுடைய வெற்றிக்காக எப்படியாவது இந்த எஸ்ஐஆர் நடத்தி ஜெயித்து விடலாம் அப்படிங்கிறதுக்காக இது போன்று பல உயிர்களை காவு வாங்கியிருக்கிறார்கள். இதுவரையில் பத்தொன்பது பேர் இது மாதிரி இறந்திருக்கிறாங்க. பெரும்பாலானவங்க எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா கடிதம் எழுதி வச்சுட்டு ரயில்ல பாஞ்சிருக்கிறாங்க. ராஜஸ்தான்ல ஒரு ஆசிரியர். இதே வெஸ்ட் பெங்கால்ல இன்னொரு பெண் ஆசிரியர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, காலையில பதினொன்றரை மணிக்கு நான் போனேன், சாயங்காலம் நாலரை அஞ்சு மணி வரைக்கும் எனக்கு சோறு கூட இல்லை, என்ன அந்த வேலையிலிருந்து விடவே இல்லை, எனக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கத்தை கொடுத்தாங்க, வேற வழியே இல்லாம நான் வந்து இந்த வேலையை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தில் ஒரு பாட்டு சொல்றாங்க. என் உடல் செயலிழந்து கொண்டிருந்தது, என் வாழ்க்கை முடித்துக் கொள்ள வேண்டும் போல் இருந்தது, யாரும் உதவவில்லை, நான் துன்புறுத்தப்படுகிறேன், இதை இனி என்னால் தாங்க முடியாது, சரியான திட்டம் இல்லை, முடிவுகள் இல்லை, மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள், பிஎல்ஓக்கள் கஷ்டங்களை புரிந்து கொள்ளவில்லை, இது என்னுடைய கதை மட்டுமல்ல, பலர் இதை எதிர்கொள்கிறார்கள். விஷயம் என்ன அப்படின்னா, ஆப் எல்லாம் கிராஸ் ஆயிடுச்சு. ஏற்கனவே தமிழ்நாடு அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல்ராஜன் மிக தெளிவா சொன்னாரு, இவங்க நாங்க அஞ்சு கோடி ஃபார்மை கொடுத்துட்டோம், எட்டு கோடி ஃபார்மை கொடுத்துட்டோம், அந்த ஃபார்மை கொடுத்துட்டோம், இந்த ஃபார்மை கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க.
எந்த ஃபார்முமே டிஜிட்டலைஸ்ல ஏற்ற முடியல, ஆப் கிராஷ் ஆகி கிடக்குது அப்படின்னு சொல்றாரு. இங்கேயும் அதான் நடந்திருக்கு. இந்த மக்கள், இந்த ஆசிரியர்கள், பிஎல்ஓக்கள் தெரு தெருவாக ரோடு ரோடாக மலைகளில் ஏறி இறங்கி, வெஸ்ட் பெங்கால் மாதிரியான மாநிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே மலை பிரதேசங்களே இருக்கு. அந்த மலை பிரதேசங்களை வாழக்கூடிய, டீ எஸ்டேட்ல வாழக்கூடிய மக்களை தேடி தேடி போய் கொடுக்கணும்ல. அப்படி பழங்குடியின மக்களை சந்திக்க முடியாமல் சில ஆசிரியர்கள், பழங்குடியின ஆசிரியர்களே அது தற்கொலை பண்ணி இறந்திருக்கிறாங்க. அதையும் மீறி கஷ்டப்பட்டு போய் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தன்னோட வேலையை முடிச்சா கூட டிஜிட்டல்ல நீங்க ஏன் இன்னைக்கு வரைக்கும் நீங்க வந்து அதை அப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க. ஆனா டிஜிட்டல் ஒர்க் ஆக மாட்டேங்குது. மேலதிகாரிகள்ட்ட சொன்னா அவங்க பொருட்படுத்த மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் மன உளைச்சலையும் தாங்க முடியாமல் பல பேர் இப்படி இறந்து போயிட்டாங்க. ரொம்ப வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, இதே மாதிரி தான் மத்திய பிரதேசத்தில் பத்தொன்பது பேர் நான் சொன்ன பார்த்தீங்களா, எந்தெந்த மாநிலம் அப்படின்னா குஜராத், மத்திய பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, இது இல்லாமல் கேரளா, இது இல்லாமல் சில யூனியன் பிரதேசங்கள்னு சொல்லி பரவலாக இந்தியா முழுக்க எங்கெங்கெல்லாம் எஸ்ஐஆர் நடத்த இந்த தேர்தல் ஆணையம் வேக வேகமாக ஒரு மாசத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஐம்பது கோடி பேர்த்துக்கு ஃபார்ம் கொடுக்கணும். ஐம்பது கோடி பேர்த்துக்கு ஃபார்ம் கொடுத்து ஃபில்அப் பண்ண சொல்லி மிரட்டினாங்க இல்லையா? இதில் நடந்த மோசமான சம்பவங்கள் தான் இது. இதில் இன்னும் கொடுமையான விஷயம் என்னன்னா, ராம்காந்த் அப்படிங்கக்கூடியவர், இவர் வந்து மத்திய பிரதேச இருக்கக்கூடிய ஒரு பிஎல்ஓ, ஒரு ஆசிரியர். அவர் நைட்டு ஒன்பதரை மணிக்கு ஆன்லைனில் மீட்டிங் வந்திருக்கிறாங்க. மீட்டிங்கில் வந்து உயரதிகாரிகள் கொடுத்த ப்ரெஷரில் மீட்டிங் முடிச்சு அஞ்சே நிமிஷத்தில் செத்து போயிட்டார். அப்படியே சுருண்டு ஹார்ட் அட்டாக் வந்து செத்துட்டார். அவங்க மனைவி பேட்டி கொடுத்துருக்குறாங்க, கடந்த நாலு நாளாக இது மாதிரி மீட்டிங் ஆன்லைனில் போட்டு என் வீட்டுக்காரரை டார்ச்சர் பண்ணானுங்க, இதனால் என் வீட்டுக்காரர் சுருண்டு விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி முழு ஆதாரத்தையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ ஃபோனை போட்டு மிரட்டுறது மேலதிகாரிகள். ஏன் மேலதிகாரி மிரட்டுறான்? அவனுக்கு மேல இருந்து ப்ரெஷர். எங்க இருந்து ப்ரெஷர்? டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல இருந்து ப்ரெஷர். டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல இருந்து எப்படி ப்ரெஷர் வருது? ஸ்டேட் லெவல்ல இருந்து ப்ரெஷர். ஸ்டேட் லெவல்ல இருந்து எங்க இருந்து ப்ரெஷர் வருது? சென்ட்ரல்ல இருந்து ப்ரெஷர். என்னதான் ப்ரெஷர்? இந்த தேர்தல் ஆணையர் நேரடியாக ஐம்பது கோடி பேர்த்துக்கு நீங்க ஒரே மாசத்துல முப்பது நாட்குள்ள இந்த வேலையை முடிக்கணும் கொடுக்கக்கூடிய நெருக்கடி இருக்கு பாத்தீங்களா? இந்த நெருக்கடி தான் பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஸ்ட் பெங்காலை மையமாக வச்ச சிக்கல்களில் அவங்கெல்லாம் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்யக்கூடிய அடிப்படை தொழிலாளர்கள். அந்த தொழிலாளர்கள் காலையில போனால் சாயங்காலம் வருவாங்க. அந்த தொழிலாளர்கள் பல எஸ்டேட்டுகளில், மலைப்பகுதிகளில் வேற வேற இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு பிஎல்ஓ கையில ஃபார்மை எடுத்துக்கிட்டு அந்த மலை பிரதேசங்கள்ல அந்த மக்களை தேடி போக வேண்டியதா இருக்கு. அங்கே போனால் அவங்க குடியிருப்புல இல்லை, அவங்க வேலை செய்யற இடத்துக்கு போகணும். அந்த வேலை செய்யற இடத்துல மழை பெய்யுது, பனி, இது நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம், கஷ்டப்பட்டு அந்த மக்கள் மழையிலையும் பனியிலையும் இந்த மக்களை போய் சந்திக்க முயற்சி பண்றாங்க. ஆனால் முடியலை. ஸோ இதை ஏன் செய்யலை? இந்த கஷ்டத்தை எதையுமே புரிஞ்சுக்காம அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்து அவங்கள ஒட்டுமொத்தமாக காலி பண்ணி கொலாப்ஸ் பண்ற வேலையை தான் அவங்க பார்த்துருக்காங்க. இதை விட இன்னும் சில விஷயங்கள் என்ன செய்தியாக வந்திருக்கு அப்படின்னா, இப்போ ஷாம் சுந்தர்னு ஒருத்தர் மத்திய பிரதேஷ்கார், அவர் ஒரு பிஎல்ஓ ஆக்சிடென்ட்ல சாகிறாரு. என்னன்னு எடுத்து பார்த்தா போஸ்ட்மார்ட்டத்துக்கு முன்னாடி வீட்டிலலாம் உட்கார வச்சு என்னன்னு எடுத்து பார்த்தா ஒரு வாரமாக இருந்தாலும் தூங்கவே இல்லை. இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, எந்த ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த எஸ்ஐஆர் பணியை செய்ய சொல்லி அவர் கொடுக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸில் அவர் கடுப்பில் பைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாராயணதாஸ் அப்படிங்கக்கூடிய ஒருத்தர், அவர் மத்திய பிரதேசக்காரர் தான். ஒரு வாரமாக ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு எங்கேயோ ஓடி போயிட்டார். அவரால் அந்த டார்ச்சர் தாங்க முடியலை. குடும்பமே தேடிக்கிட்டு இருக்கு. போலீஸ்ல போய் வழக்கு கொடுத்துருக்காங்க, என் வீட்டுக்காரரை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு. இது மாதிரி ஒரு கேஸ் ரெண்டு கேஸ் இல்லை, நான் சொல்றது ஒரு கேஸ் ரெண்டு கேஸ் மாடலாக வந்தது. நூற்றுக்கணக்கான கேஸ் இப்படி தான் இருக்கு. உத்தரப்பிரதேசலாம் பார்த்தீங்க அப்படின்னா பல பேர் இந்த வேலையை செய்ய முடியாதுன்னு நெருக்கடி உள்ளானதப்ப நூற்றி எண்பதுக்கும் அதிகமானவங்களுக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்துருச்சு கவர்மெண்ட், உங்களெல்லாம் வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு. ஏன் எல்லாரும் இவ்வளோ பயப்படுறாங்க? இந்த வேலையை செய்யலைன்னா வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடி இருக்கு பார்த்தீங்களா? அந்த நெருக்கடி ஒருத்தனுக்கு பயம். ஒரு அரசு ஊழியர் ஐம்பது வயசு ஆயிடுச்சு, உன்னை நான் இந்த வேலையை செய்யலாம் வேலையை விட்டு தூக்கிடுவேன், உனக்கு சஸ்பென்ஷன் கொடுத்துருவேன், உனக்கு நோட்டீஸ் கொடுத்துருவேன்னு மிரட்டும் போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய பணி பாதுகாப்பு சம்பந்தமான மன உடைச்சல்ல தான் அப்படி சாகுறாங்க. ஸோ அப்போ இவ்வளவு மோசமாக இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் பொருட்படுத்தலை தேர்தல் ஆணையம். இவ்வளோ பேர் இறந்துருக்காங்கல்ல, இவ்வளோ பேர் கொலாப்ஸ் ஆயிருக்காங்கல்ல, இந்த பணிகள் வந்து ஒழுங்காக முடிக்க முடியாமல் இருக்குல்ல. தேர்தல் ஆணையத்தின் தரப்பிலிருந்து ஏதாவது ஒரு கன்சர்ன் வந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நேற்று வெற்றி கொண்டாட்டத்தை அறிவிக்கிறார்கள் தேர்தல் ஆணையம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் ஆணைய செய்தி, ஐம்பது கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் பேர்த்துக்கு, அதாவது இந்த பன்னெண்டு மாநிலத்தில் யூனியன் டெரிட்டரியில் நாங்கள் வந்து ஃபார்ம் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, அதில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர்த்துக்கு நாங்கள் ஃபார்ம் கொடுத்து முடிச்சிட்டோம். இதில் பதினேழு கோடி பேர், அதாவது முப்பத்தி மூணு சதவீதம் பேர்த்துடைய ஃபார்மை நாங்கள் வந்து டிஜிட்டல் அப்லோட் பண்ணிட்டோம். எங்களுக்கு மிகப்பெரிய அபாரமான வெற்றி அப்படின்னு ஒரு வெற்றி கொண்டாட்டத்தை, ஒரு செய்தியை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறாங்க. அட கொடுமையை, எவ்வளோ மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ பிஓக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, மக்கள் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கங்கே போய் அவங்க ஃபார்ம் கொடுக்க முடியாமல், அந்த ஃபார்ம் என்னன்னே புரிஞ்சிக்காம, எந்த சர்டிஃபிகேட்டும் இல்லாமல், எதையுமே ஃபில் பண்ண முடியாமல், அட்டாச் பண்ண முடியாமல் மிக மோசமான நெருக்கடியில் இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ ராகுல் காந்தி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக இதுவரைக்கும் எந்தெந்த பிஎல்ஓக்கள் எப்படியெல்லாம் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் தரப்புலேருந்து டீட்டெயிலாக ஒரு நாலு பக்கத்துக்கு எவிடன்ஸை வெளியே கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்க, இதுதான் நடந்துகிட்டு இருக்கு, இது சாதாரண விஷயம் கிடையாது, இது கொடுங்கோல் ஆட்சி அப்படிங்கிறார். ரொம்ப தெளிவாக சொல்றார் ராகுல் காந்தி, இது ஒரு கொடுங்கோல் ஆட்சி. ஹிட்லர் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை தன்னுடைய கொள்கைக்காக நெருக்கடிகள் கொடுக்கப்படும் போது பல பேர் இறந்திருக்கிறாங்க. அது மாதிரி ஒரு மிக மோசமான நெருக்கடியை தொடர்ச்சியாக அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியர்களுக்கு கொடுக்கும்போது அவர்கள் கொலாப்ஸ் ஆகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இதைத்தான் ராகுல் காந்தி வெளிப்படையாக ஆதாரத்தோடு ஆவணத்தோடு கொடுக்குறாரு. என்ன நடந்துகிட்டு இருக்கு இந்த நாட்டில், மிக மோசமான விஷயமா இருக்குது. வெஸ்ட் பெங்காலில் இறந்து போனால் அந்த ஆசிரியையுடைய கடிதத்தை எடுத்து எப்படியாவது மறைச்சு தூக்கி போட்டுறான்னு பார்த்தாங்க. ஆனால் வெஸ்ட் பெங்காலினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி ரொம்ப ஷார்ப்பாக காவல்துறையை வச்சு அந்த கடிதத்தை வெளியே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ராஜஸ்தானில் இதே மாதிரி ட்ரெயினில் குதித்து இறந்து போயிட்டார் ஒருத்தர். அவருடைய கடிதம்லாம் வெளியே வரல. பல பேர் கடிதம் எழுதி வச்சிருக்கிறாங்க, எல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக தான் எழுதியிருக்கிறாங்க.
ஆனால் இந்த கடிதமெல்லாம் வெளியே வராமல் ரொம்ப ஸ்மார்ட்டாக கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வெஸ்ட் பெங்காலினுடைய கடிதம் மட்டும் வெளியே வந்திருக்கு. ஸோ அப்போ என்னதான் பண்ணுது தேர்தல் ஆணையம், இந்த நாட்டில் என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் ஆணையம் இந்த எஸ்ஐஆர்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை தமிழ்நாட்டில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் வந்து இது வரைக்கும் முக்காவாசி பேருக்கு ஃபார்ம் கொடுத்து முடிச்சிட்டோம், எல்லா வேலையும் நாங்கள் முடிச்சிட்டோம், ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனாக இருக்கட்டும், இல்லை களத்தில் இருக்கக்கூடிய மற்ற கட்சியை சார்ந்தவங்களாக இருக்கட்டும், எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து எனுமரேஷன் ஃபார்ம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட இன்னும் கொடுக்கல. ஆனால் அவங்க நைன்டி நைன் பர்சன்டேஜ் நாங்கள் கொடுத்துட்டோம், நைன்ட்டி பர்சன்டேஜ் எவ்வளோ கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எது உண்மை, எப்படி நடந்துட்டு இருக்கு? இப்போ பெரும்பாலானவங்களில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் வயசானவங்களுக்கு நிறைய பேர்த்துடைய பர்த் சர்டிஃபிகேட்லாம் இப்போ இல்லை, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் இல்லை. ஆனால் அவங்களுடைய பிள்ளைகள் தங்களுடைய ஓட்டர் ஐடியை ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னா அந்த பர்த் சர்டிஃபிகேட்டுக்காக தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, எதுவுமே இல்லாமல் இருக்குது. இவ்வளோ நெருக்கடியாக இருக்கும்போது எப்படி எல்லாத்தையுமே நான் முடிச்சிட்டேன், எல்லாத்தையும் நான் கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க? இதை விட மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் என்னென்ன ஃபார்ம்ஸ் எல்லாம் கொடுக்கலாம், அதாவது இந்தியா முழுக்க பதினோரு ஃபார்ம் கொடுத்தா போதும்னு சொன்னாங்க. உச்சநீதிமன்றம் ஆதார் கார்டையும் சேர்த்துக்க சொல்லிச்சு. அதுக்கு பிறகு இவங்க ஆதார் கார்டையும் சேர்த்துக்கிட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும் பதிமூணாவது ஒரு கேட்டகரி போட்டு பீகாரில் யார் யாரெல்லாம் எஸ்ஐஆர் நடக்கும்போது தங்களை அங்கே ப்ரூஃப் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்க தமிழ்நாட்டிலையும் வாக்காளராக மாறிக்கலாமா? இது என்ன கொடுமையாக இருக்குது. அப்போ அவன் பீகார்லேயும் ஓட்டு போடுவான், தமிழ்நாட்டிலையும் ஓட்டு போடுவான். அப்போ பீகாரிகளை எல்லாத்தையும் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இன்செர்ட் பண்ணுறதுக்கான வேலையை இவங்க பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேர்த்திலிருந்து பத்து லட்சம் பேர் வரைக்கும் பீகாரிகளை தமிழ்நாட்டில் கொங்கு பகுதியில், குறிப்பாக கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் இணைச்சு அங்கே பாஜகவினுடைய ஓட்டை டபுள் டிஜிட்டாக மாற்றுறதுக்கான ஆர்கானிக் டபுள் டிஜிட் ஓட்டாக மாற்ற முயற்சி பண்ணுறாங்க. ஆர்கானிக் அப்படிங்கிறது எந்த கட்சியினுடைய கூட்டணி இல்லாமல் தங்களுடைய தனித்துவமான வாக்கு அங்கே டபுள் டிஜிட்டாக மாறுதுன்னு காமிக்கிறதுக்காக இந்த பீகாரிகளை கொண்டு வந்து உள்ள இன்செர்ட் பண்ணுற வேலையை இந்த வேலையை செய்கிறாங்க. தேர்தல் ஆணையம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் தமிழ்நாட்டு எஸ்ஐஆர்ல மட்டும் பதிமூணாவது பாயிண்டை ஏன் சேர்த்தீங்க? இந்த பதிமூணாவது பாயிண்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியம் என்ன? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களை ஒட்டுமொத்தமாக அரசியல் அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தி இந்துத்துவா சித்தாந்தத்தை மனதில் விதைத்த சாதாரண எளிய ஏழை மக்களை பீகாரிலிருந்து கொண்டு வந்து இங்க இன்சர்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த வாக்குரிமையை கொடுத்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழலை மாற்றுவதற்கான இங்க இருக்கக்கூடிய தமிழ் உணர்வை ஒட்டுமொத்தமாக காலி பண்ணுவதற்கான வேலையை தான் இவங்க செய்யறாங்க. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு அந்த பகுதியெல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய இன்டீரியர் கிராமங்கள்ல ஆயிரம் பேர் இருக்காங்க தமிழர்கள் அப்படின்னா அதுல கிட்டத்தட்ட புதுசா வந்து சேர்ந்த பீகாரிகள், வங்காளிகள், அஸ்ஸாமிகளை பார்த்தீங்க அப்படின்னா, அசாமிகள் கூட அதிகமா இல்லை, பீகாரிகளும் வங்காளிகளை பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய கிராமத்துல தான் முந்நூறு பேர் நானூறு பேர் அவங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. இந்த முந்நூறு பேர் நானூறு பேர் ஒரே கட்சிக்கு தான் ஓட்டு போடுவேன், பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அந்த ஒரு பஞ்சாயத்துக்குள்ள இருக்கக்கூடிய தேர்தலில் கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுக திமுக கட்சிகள் ஜெயிக்க முடியாத அளவுக்கான நெருக்கடியை உருவாக்குறதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு. எதற்காக தேர்தல் ஆணையம் இந்த பதிமூணாவது காலத்தில் பீகாரிகள் எஸ்ஐஆர் அங்கு நடத்தப்படும் போது அங்க என்ன நீங்க ப்ரூஃப் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க எல்லாம் இங்க ஓட்டு போடலாம்னு எதுக்கு சொன்னீங்க? அப்போ உங்களுடைய அஜெண்டா என்ன? ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அஜெண்டா இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பி பிஎல்ஓக்களை எல்லாத்தையுமே எதை நோக்கி நகர்த்திட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பீகாரிகளை எப்படியாவது வாக்காளர் பட்டியலுக்குள் கொண்டு வர்றதுக்கான வேலைகளை தமிழ்நாட்டு பிஎல்ஓக்களுக்கு ஒரு நெருக்கடி உருவாக்குறீங்க. அப்போ ஒரு பக்கம் சட்ட ரீதியாக நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாவோடு இந்த எஸ்ஐஆர் நடத்தி கொண்டிருக்கிறீங்க. இன்னொரு பக்கம் ப்ரொசீஜரலா மெக்கானிசமாவே இந்த பிஎல்ஓக்களை போட்டு அழுத்தங்களை கொடுத்து அவங்கள மரணிக்கிற அளவுக்கு தள்ளிக்கிட்டு இருக்கீங்க. இந்த ரெண்டையுமே பேரலா நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கே ஆபத்தானது. இந்தியாவில் மைக்ரேட் ஆகி இருக்கக்கூடிய மக்கள் அவங்க சொந்த ஊரில் அவங்களுக்கு ஓட்டு இருக்கும்போது அவங்கள வேற வேற மாநிலங்களில் ஓட் வாக்காளர்களாக மாற்றுவதனூடாக அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாட்டாளி வர்க்கத்துக்கு இடையிலான முரண்பாடுகளை உருவாக்கி உழைப்பாளர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய முரண்பாடுகளை கொம்பு சீவி விட்டு அதில் ஒரு அரசியல் லாபத்தை அடையலாம் என்று இந்துத்துவாவும் ஆர் எஸ் எஸும் நினைக்கிறாங்க. இது உண்மையிலேயே வந்து இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கும் இந்தியாவினுடைய ஜனநாயகத்துக்கும் மிகப்பெரிய ஆபத்தானது. குறிப்பாக இந்தியாவில் மொழிவாரி மாநிலத்துக்கு நேரடியாக ஆபத்தானது.